கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார்.
ஆமாங்க.
அது மாதிரி சொன்னார் சார். என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
மீனம் ராசிபலன் மார்ச் 9, 2025. இன்று மீன ராசிக்காரர்களுக்கு பலரின் ஆதரவை பெறும் நாள். உடல்நிலையில் சிறிய மாற்றங்கள் ஏற்பட்டு விரைவில் சரியாகும். பயனற்ற பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்ல பலனை தரும். உயர்கல்வி தொடர்பாக சில முக்கியமான யோசனைகள் தோன்றலாம். பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் புதிய நம்பிக்கைகளை உருவாக்கும். பயணங்கள் சில புதிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம். மொத்தத்தில் புகழ் நிறைந்த நாள். 1. உடல் ஆரோக்கியத்தில் சிறிய உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். அலுப்பும் சோர்வும் ஏற்படும், ஆனால் பெரிதாக கவலைப்பட தேவையில்லை. நல்ல உணவு பழக்கங்களை கடைபிடிக்கவும். தினசரி உடற்பயிற்சி மற்றும் போதிய ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். மூலிகை சார்ந்த உணவுகள் மற்றும் தண்ணீர் பராமரிப்பை அதிகரிக்கவும். 2. பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். மற்றவர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வீண் உரையாடல்களை தவிர்த்து முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுவதால் நல்ல மதிப்புகள் கிடைக்கும். சொன்னவைகளுக்கு பொறுப்பேற்கும் நிலைமையில் இருங்கள். 3. கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் பங்காளிகளின் யோசனைகளை கவனமாக கேட்டுப் பாருங்கள். கணவன் மனைவி அல்லது வேலைக்கான கூட்டாளிகளுடன் நல்ல ஒத்துழைப்பை நிலைநிறுத்துங்கள். ஒருங்கிணைந்த அணியாக செயல்படும் போது நல்ல வெற்றி கிடைக்கும். புதிய திட்டங்களை முன்னெடுப்பதில் கூர்மையான அணுகுமுறையை கையாளவும். 4. உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேம்படும். உயர்கல்வி செய்ய நினைப்பவர்களுக்கு இன்று சிறந்த நாள். புதிய கல்வி வாய்ப்புகள், படிப்புச் சேர்தல் போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உயர்கல்வி திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். கல்வியில் ஆர்வமுள்ளவர்களுக்கு ஆராய்ச்சி மற்றும் படிப்பு சார்ந்த முக்கிய தகவல்கள் கிடைக்கும். 5. பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் புதிய நம்பிக்கையை உருவாக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்களை கொண்டு வரலாம். உங்களது திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். சமூக வட்டாரங்களில் உங்கள் மதிப்பு உயரும். தொழில் அல்லது பணியில் உங்கள் பெயர் பிரபலமாகும். 6. பயணம் மூலம் சில மாற்றமான சூழல் உண்டாகும். சிறிய பயணங்கள் மற்றும் வேலை தொடர்பான சுற்றுப்பயணங்கள் அனுபவங்களை தரும். புதிய இடங்களை சந்திக்க வாய்ப்பு வரும். பயணத்தின் போது சாத்தியமான புதிய சந்தர்ப்பங்களை கவனிக்கவும். பயணங்களில் கவனமாக இருக்கவும், தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும்.
அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி உபாதைகள் நீங்கும், உடல்நிலை மேம்படும். உத்திரட்டாதி சிந்தனைகள் மேம்படும், கல்வி மற்றும் தொழில் முன்னேற்றம். ரேவதி மாற்றமான நாள், பயண அனுபவங்கள் புதிய யோசனைகளை உருவாக்கும். இன்று செய்ய வேண்டியவை. உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். உங்கள் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தவும். வியாபார கூட்டாளர்களுடன் நல்ல தொடர்புகளை பேணவும். உயர்கல்விக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் ஆலோசனை செய்யவும். பிரபலமான நபர்களை சந்திக்கும் போது திறமைகளை வெளிப்படுத்துங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. அதிகம் பேச வேண்டாம், தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். அசாதாரணமான உணவுப் பழக்கங்களை தவிர்க்கவும். நிறைவு செய்ய முடியாத வாக்குறுதிகளை எடுக்க வேண்டாம். பயணங்களில் கவனக்குறைவால் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டாம்.